வணக்கம் மக்களே, முன்னூறு ஆண்டுகளுக்குப் பிறகு வரும் ஐந்து யோகங்கள் கிடைக்கப் போகும் அற்புத நன்மைகள். இந்த வருட மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்த யோக சிவராத்திரியாகும். அதாவது ஜோதிட சாஸ்திரம் சொல்வது என்னவென்றால், சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்குப் பிறகு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்த சித்த யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷ மகா சிவராத்திரி ஆகிய ஐந்து சிறப்பு யோகங்கள் ஒன்று கூடும் நாளாக சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. கூடுதலாக சசி மங்கள யோகமும் சேர்ந்து வருவதால் குறிப்பிட்ட இரண்டு ராசிகளுக்கு மிகச் சிறந்த பலன்களைத் தரும். அந்த இரண்டு ராசிகள் என்னவென்று பின்னர் பார்க்கலாம். முதலில் சர்வார்த்த சித்த யோகம். இந்த யோகம் காலை ஆறு முப்பத்தி எட்டு மணி முதல் பத்து நாற்பத்தி ஒரு மணி வரை இருக்கும். தடைகளை நீக்கி வெற்றிக்கு வழிவகுக்கும் கடவுளாக விநாயகப் பெருமான் போற்றப்படுகிறார். சித்தயோகம் விநாயகப் பெருமானுடன் தொடர்புடையது. எனவே இது விநாயகப் பெருமானின் அருளை பெறக்கூடிய சிறந்த தினமாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தில் விநாயகப் பெருமானை வழிபட்டால் எந்த தடையுமின்றி அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறலாம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமஹ. அடுத்து ஸ்ரவண நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஞானம், செல்வம், வளம் தரக்கூடிய நட்சத்திரம். ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானால் ஆளப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் சனியின் குளுமையான அருளை பெற்றுத் தரும். சனீஸ்வரர் சிவபெருமானின் தீவிர பக்தர் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் சிவபெருமானை வழிபடுவது கர்ம வினைகளை நீக்குவதாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த நல்ல நாளில் ஸ்ரவண பூஜையுடன் எந்த ஒரு செயலையும் தொடங்கினால் அது நிச்சயம் வெற்றி தரும். அடுத்து சுக்கிர பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் இணைய ஈசனை வழிபடுவதற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த தினம். மகா சிவராத்திரியின் பலன்களுடன் சுக்கிர பிரதோஷத்தின் பலன்களும் சேர்ந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும் சிவ வழிபாடு அனைத்து துன்பங்களையும் தீர்க்கும் என்பது நாம் அறிந்ததே. இந்து மதத்தில் மகா சிவராத்திரி மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். கூடவே சுக்கிர பிரதோஷமும் இணைந்து வருவதால் இந்த நாளில் நாம் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து இரவு முழுவதும் தியானம் செய்து கண்விழித்து வேண்டி வணங்கினால் சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும், செல்வம் பெருகும். அடுத்து சிவயோகம் பற்றி. சூரிய உதயம் முதல் நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ஆறு வரை இருக்கும் இந்த யோகம். ஆக சிவயோக காலத்தில் மேற்கூறிய வழிபாடுகளின் மூலம் சிவபெருமானின் பூரண அருள் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. கல்வி, செல்வம், குடும்ப நலம் மேம்படும். மேலும் மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான ஈசன் கெட்டவர்களை அழிப்பதோடு மட்டுமில்லாமல் நம் சிந்தைகளில் இருந்து தீயவற்றை அழிக்கக்கூடியவர். அறியாமையை, தீய எண்ணங்களை, தீய பழக்கங்களை, கர்ம வினைகளை அழித்து மக்களை நல்வழிப்படுத்துகிறார்.
ஜோதிட சாஸ்திரப்படி இந்த சிவ யோகத்தால் பனிரெண்டு ராசிகளும் நன்மை பெறுகின்றன. எனினும் கடகம் மற்றும் மகரம் இன்று அதிக சிறப்பு பெறுகிறது. மகரத்தில் இன்று சந்திரன் செவ்வாய் சேர்க்கையுடன் இருப்பதால் சசிமங்கள யோகம் உண்டாகிறது. இந்த சசிமங்கள யோகம் மகா சிவராத்திரி என்று வருவதால் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. சந்திரன் வலுப்பெறுகிறது. இந்த யோகத்தால் மகா சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கடகம் மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கு செல்வம் மற்றும் செழிப்பு, வெற்றி மேல் வெற்றி, தலைமைத்துவம் மற்றும் அதிகாரம், தைரியம் மற்றும் வலிமை, கல்வி மற்றும் ஞானம், வெளிநாட்டு பயண வாய்ப்பு ஆகியன நிரம்ப கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஆகையால் சந்திரனை அதிபதியாகக் கொண்ட கடகராசி கடக லக்கினக்காரர்கள் மற்றும் மகர ராசி மகர லக்கினக்காரர்களும் தவறாமல் மகா சிவராத்திரி விரதம் கடைபிடித்தால் சிவபெருமானுடைய நேரடி ஆற்றலை பெறுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பாகும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆக சிவபக்தர்கள் அனைவரும் இந்த வருட மகா சிவராத்திரியில் சிவபெருமானை விரதமிருந்து வணங்கி வழிபாட்டு யோகங்களுடன் கூடிய சிறந்த நற்பலன்களை பெறுவோம். ஓம் நம சிவாய போற்றி.